Super hero படங்கள் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே ஹாலிவுட் ஞாபகம் வருது. ரீசன் என்னன்னா அங்கே தான் நம்ம நிறைய சூப்பர் ஹீரோஸை பார்த்துருக்கோம். சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன், பேட்மேன் இப்படின்னு நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிலாம் இருக்கும்போது தமிழ் சினிமா, ஏன் நம்ம இந்திய சினிமாலையும் அதிகமான ஒரு சூப்பர் ஹீரோஸ் படம் வராமல் இருக்கேப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். வந்தாலும் எப்படி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒன்று இல்லைன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு ஒன்று அப்படி தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ரேராக தான் ரிலீஸ் ஆகுது. பர்ஃபெக்டாக ஒரு சூப்பர் பவர் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ அப்படின்றதுலாம் கிடையாது. அப்படியே வந்தாலும் அது ஒன் அண்ட் ஒன்லி ஹீரோ தான் இருக்குமே தவிர்த்து சூப்பர் ஹீரோயின் அப்படின்லாம் இருக்காது. சரி, மலையாளத்திலேயே எடுத்துக்கோங்க, மின்னல் முரளி அப்படின்னு டொவினோ தாமஸோடைய நடிப்பில் ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா பெருசாக எந்த ஒரு சூப்பர் ஹீரோ பவர் இருக்கிற மாதிரியான படங்களும் வரல. ஆனால் இப்போ லோகா சாப்டர் ஒன் அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படத்தில் KalyaniPriyadarshan கதாநாயகியா நடிச்சிருக்காங்க அப்படின்றது ஒரு சிறப்பான அப்டேட் நமக்கு வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் KalyaniPriyadarshan நம்ம கதாநாயகியாவே பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பர் ஹீரோயினா இறங்கியிருக்காங்க அப்படின்றதான் ஒரு சிறப்பான விஷயம். துல்கர் சல்மான் இந்த திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுல நஸ்லின் ஆல்ரெடி பிரேமலு அப்படின்ற திரைப்படத்தில் நடிச்ச நஸ்லின் இதுல ஹீரோவா நடிச்சிருக்காங்க. KalyaniPriyadarshan ஹீரோயினா சூப்பர் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. ஸோ மலையாள இண்டஸ்ட்ரியில தான் இந்த விஷயத்தையும் முதல் முறையாக பண்ணியிருக்காங்க. சூப்பர் ஹீரோயினா இறக்கியிருக்காங்க. அண்ட் இந்த கதை கேட்கும் போதே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு அப்படின்னு சொன்னதுனாலேயே படத்தை எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் ஓகே பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை ரிலீஸ் பண்ணாங்க. அண்ட் அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு. இனி போக போக இந்த படத்துடைய டீசர், ட்ரைலர் அப்படின்னு ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணுவாங்க. அதன் மூலியமா நமக்கு இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்றத ஓரளவுக்கு நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியும்னு நம்பலாம். சிவகார்த்திகேயனுடைய நடிப்புல இப்போ ரிலீஸ் ஆன திரைப்படம் அமரன் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனா அந்த படத்துக்கு அப்புறமா என்ன படம், மெதராசி படம் வரப்போது, அந்த படத்துக்கும் பெரிய அளவில் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. இருந்தாலும் பெரிய அளவில் ஒரு ஹைப் கிரியேட் பண்ற மாதிரியான படங்கள் எதுவும் வரலையன்ற மாதிரி தான் இருந்துச்சு. காரணம் என்னன்னா வெங்கட் பிரபுவோடைய இயக்கத்துல கோட் திரைப்படம் தளபதி விஜயோடைய நடிப்புல அந்த படத்துல துப்பாக்கியை புடிங்க சிவா அப்படின்னு சொல்லி துப்பாக்கியை கொடுத்தாங்க. ஆனா அதுக்கப்புறமா ஒரு பெரிய ஹைப் கிரியேட் பண்ற மாதிரியான திரைப்படங்கள் வரலையன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த வரிசையில வெங்கட் பிரபுவோடைய இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த படம் வெறும் டிஸ்கஷன்ல மட்டுமே தான் ஓடிட்டு இருந்ததை தவிர்த்து டேக் ஆஃப் ஆகாமே இருந்துச்சு. தள்ளி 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 போய்கிட்டே இருக்கே, இந்த படத்தை எடுப்பாங்களா மாட்டாங்களா, இந்த காம்பினேஷன்ல படம் இருக்கா இல்லையான்ற மாதிரி டவுட்டே வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இதற்கு காரணமே என்னன்னா சிவகார்த்திகேயனுடைய டேட்ஸ் தான் ரொம்ப நெருக்கடியா இருந்துச்சு. ஆனா இப்போ நவம்பர்ல ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காராம். அதனால வெங்கட் பிரபுவோடைய இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிக்கிறதுக்கு இப்போ வாய்ப்பு அமைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கூடவே இந்த படம் நம்ம எதிர்பார்க்குற மாதிரிலாம் கிடையாது. மாநாடு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஒரு சூப்பரான டைம் டிராவல் பத்தின ஒரு திரைப்படம். இந்த படத்துல ரெண்டு கதாநாயகிகள் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்னு கயடு லோஹர், இன்னொன்னு KalyaniPriyadarshan. KalyaniPriyadarshan சொல்லும்போது ஆல்ரெடி VenkatPrabhu சிவகார்த்திகேயன் ரெண்டு பேருடையும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மாநாடு திரைப்படத்துல சிம்பு கூட நடிச்சிருந்தாங்க வெங்கட் பிரபுடைய இயக்கத்துல. அதே மாதிரி சிவகார்த்திகேயனுடைய ஹீரோ திரைப்படத்துலயும் நடிச்சிருந்தாங்க. ஆனா அடுத்தடுத்துதான் எந்த ஒரு அப்டேட்டும் வராம இருந்துச்சு இவங்களை பத்தி. ஆனா இப்போ இந்த திரைப்படத்துல இவங்க ஆன்போர்டு ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருடைய பேச்சுவார்த்தையிலையும் ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். கயடு லோகருமே சும்மாவா, டிராகன் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா அவங்களுடைய மார்க்கெட் எங்கேயோ எகிரி போயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சிம்புவோடைய அடுத்த திரைப்படத்துல நடிக்கிறாங்க.
அது இல்லாமல் இவங்க கைவசம் ஒன்று ரெண்டு திரைப்படங்கள் இருக்குது. இப்படி நிறைய படங்கள் அவங்களுடைய கையில் வச்சுருக்காங்க. ஸோ சீக்கிரமாகவே இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு காம்பினேஷனில் ஒரு படத்தை கொடுக்க போகிறாங்க. அதுவும் சயின்ஸ் ஃபிக்ஷன் கூடவே டைம் டிராவல் பற்றின திரைப்படம். அக்ஷய்குமார், அபிஷேக் பச்சன், அர்ஜுனுடைய நடிப்பில் ரிலீஸ் ஆன திரைப்படம் ஹவுஸ்ஃபுல் ஃபைவ். இந்த படம் என்னதான் ஹவுஸ்ஃபுல் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு ரிலீஸ் ஆனாலும் இந்த ஃபைவ் படத்துக்கும் பெரிய அளவில் கூட்டம் வந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். தேட்டருக்கு முதல் நாளே இருபத்தி நாலு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல். ரெண்டாவது நாள்லாம் கணக்கு பண்ணும்போது முப்பது கோடி, ஆக மொத்தம் ஒரு ஐம்பது அறுபது கோடி ரெண்டே நாளில் கிராஸ் பண்ண ஒரு திரைப்படமாக இந்த படம் பார்க்கப்படுது. இது போக இந்த படத்தோடைய எக்ஸ்பெக்டேஷன் ஹைப்பெல்லாம் எப்படி இருக்குன்றத தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அக்ஷய்குமார் ஒரு வேலை பண்ணியிருக்காரு. என்னன்னா இவரே போய் வாக்ஸ் பாப் எடுத்திருக்காரு. காரணம் அப்படியே படம் முடிச்சுட்டு வெளியே வரவங்கிட்டலாம் படம் எப்படி இருக்குன்னு சொல்லி அவரே ஒரு மாஸ்க் போட்டு கேட்டிருக்காரு. அந்த வீடியோ இப்போ செம வைரலாக போய்கிட்டு இருக்கு. எந்த ஆர்டிஸ்ட்டுமே இப்போ பண்ணலையேப்பா, ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று ரெண்டு பேர் பண்ணாங்க, அது பெருசாக கூட பேசப்படல. ஆனால் அக்ஷய்குமார் இப்போ இப்படி பண்ணது இப்போ இன்ஸ்டாலேயே அதான்ப்பா ட்ரெண்டு அப்படின்ற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. கூடவே அக்ஷய்குமாரோட சேர்ந்து நிறைய பேர் வந்திருந்தாங்கன்னா அங்கங்கே அவங்க அவங்க ஒரு ரிவ்யூ கேட்டிருந்தாங்கன்னா செமையாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிறதும் அதை அக்செப்ட் பண்ணுறதும் அக்ஷய்குமாரால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனாலேயே திரையரங்க ரசிகர்கள் எல்லாருமே இந்த மேட்டர் தெரிஞ்சதுக்கு அப்புறமா பயங்கர ஷாக் ஆயிட்டாங்களாம். திரையுலக வட்டாரங்கள் இருக்கிறவங்க எல்லாரும் அக்ஷய்குமாருக்கு சரியான வாழ்த்துக்களை சொல்லி வந்துட்டு இருக்காங்க. சித்தா அப்படின்ற திரைப்படத்துக்கு அப்புறமா வீரதீர சூரன் அப்படின்ற திரைப்படத்தை எடுத்திருந்தாங்க. இது பாகம் இரண்டு, அருண்குமாரோடைய இயக்கத்துல விக்ரம் உடைய நடிப்புல. என்னதான் இந்த படம் பெரிய ஹிட் அப்படின்னு சொல்லனாலும் ஒரு நல்ல முத்திரையை பதித்த திரைப்படமாக தான் பார்க்கப்படுது. அந்த வரிசையில் இந்த படத்தோடைய முதல் பாகத்தை எடுக்கணும் அப்படின்ற கட்டாயத்தில் இருக்காங்க. அதுக்கான ஷூட் ப்ராசஸும் ஓடிட்டு இருக்கும் போது ராஜ்கமல் ப்ரொடக்ஷன், அதாவது நம்ம கமலஹாசன் அவர்களுடைய ப்ரொடக்ஷன்ல அருண்குமார் ஒரு படம் பண்ண போறதா இப்போ கமிட் ஆயிருக்கிறாராம். அதனால அதுக்கான டெக்னீஷியன்ஸ் எல்லாம் சூஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அண்ட் அந்த வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா அமரன் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகி ஒரு பெரிய வசூல் வேட்டையாடுச்சுன்னு சொல்லலாம். அண்ட் கமலஹாசன் அவர்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை தேடி கொடுத்த திரைப்படம். அதுக்கு அடுத்தபடியாக இப்போ இவருடைய நடிப்பில் ரிலீஸ் ஆன தக்லைஃப் திரைப்படம் யாருமே பெருசாக இந்த படம் சூப்பராக இருக்குது, ஹைப்பாக இருக்குது அப்படின்லாம் கிரியேட் பண்ணல. ஆனால் இந்த படத்தோட கதை புரியலை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் குழப்பத்தில் இருந்தாங்க. என்னப்பா இது அப்படின்ற மாதிரி செம கன்ஃபியூஷன், மணிரத்னம் அவர்களுடைய இயக்கம் தானான்ற ஒரு டவுட்டு இப்படிலாம் நிறைய இருந்துச்சு. ஆனால் இது எல்லாத்தையும் தகர்த்தெறியணும் அப்படின்னா சின்ன சின்ன படங்களும் நம்ம எடுக்கணும். அதில் நடிக்கிறோமோ இல்லையோ அட்லீஸ்ட் நம்ம ப்ரொடியூஸாவது பண்ணோம்னா நிலச்சி நிற்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப டெக்னிக்கலாக யோசிச்சு இப்போ நிறைய இயக்குனர், யங் இயக்குனர்ஸ் எல்லாருக்கும் வாய்ப்புகள் கிடச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வரிசையில் இப்போ அருண்குமாருடைய இயக்கத்தில் கமலஹாசன் அவர்களுடைய ப்ரொடக்ஷனில் ஹீரோவா யார் நடிக்க போறாங்க, ஹீரோயினா யார் நடிக்க போறாங்க, இந்த மாதிரி எல்லா அப்டேட்டும் நமக்கு கூடிய விரைவில் வரும் அப்படின்ற மாதிரி நம்பலாம். அல்லு அர்ஜுன் அட்லியுடைய காம்பினேஷன்ல உருவாகிற படம் வேற லெவல்ல இருக்க போதுன்னு எனக்கு தெரியும்ப்பா. எனக்கு தெரிஞ்சு இது இந்தியனோட அவதாரம் இருக்கும் அப்படிலாம் வந்து நிறைய பேர் சொல்றாங்க. காரணம் என்னன்னா இந்த படத்துடைய மேக்கிங்கா அதை இப்படி தான் நாங்கள் பண்ண போகிறோம் படத்தை அப்படின்ற மாதிரி மேக்கிங் வீடியோவாக ரிலீஸ் பண்ணி அதுவே செம வைரலாக போச்சு. அதுவும் அல்லு அர்ஜுனுக்கு மட்டும்தான். ஆனால் தீபிகா படுகோனுக்கு ஒன்று ரிலீஸ் பண்ணுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணி அது வேர்ல்டு வைடில் செம ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். எல்லாருமே இப்போ இந்த படத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி பிரபாஸ் அண்ட் தீபிகா படுகோனுடைய நடிப்பில் கல்கி two eight nine eight A D அப்படின்ற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கும் அப்படிதான் கொஞ்ச நாளாக எதுவுமே பேசாமல் இருந்தாங்க. ஆனால் படத்துடைய ஃபைனல் அவுட்புட்டை பார்த்ததுக்கப்புறம் எல்லாரும் மெய் செலுத்திருச்சு, மிரண்டு போயிட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அடுத்தபடியாக அதே மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்கணும் அப்படின்ற முயற்சியில் பிரபாஸ் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்காரு, தீபிகா படுகோன்னு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி அல்லு அர்ஜுனுடைய இந்த திரைப்படம் தீபிகா படுகோனுக்கு அமைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அல்லு அர்ஜுன் புஷ்பா டூ அப்படின்ற ஒரு பிரம்மாண்ட படத்தை கொடுத்துருக்காங்க. அதுக்கே அவருக்கு ரொம்ப டியூரேஷன் ஆச்சு. ஆனால் அதே மாதிரி இந்த அட்லியுடைய படத்துக்கும் பெரிய டியூரேஷன் தேவைப்படுது. இருந்தாலும் இப்படி ஒரு திரைப்படம் டெஃபினட்டாக நம்ம வாழ்க்கையில் வேணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு பெரிய ஹெவி சம்பளமும் வாங்கி அந்த மாதிரியான ஒரு திரைப்படத்தை கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அது ஒன்றும் வீண் போகாது. ஏன்னா படத்தை மோல்ட் பண்ணுற விதமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி இந்த படத்துடைய மெருகேற்றுற விதமும் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கதை சொல்கிற மாதிரியும் அது தீபிகா படுகோனுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொல்கிற மாதிரியும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு இண்டோர் ஸ்டூடியோவில் மேட் ப்ரொடக்ஷனில் நடக்க போகிற மாதிரி ஒரு சின்ன கிளிம்ஸ் வீடியோவாக ரிலீஸ் பண்ணாங்க. அது என்னன்னா போச்சுக்குன்னு ரெண்டே நாளில் இருபத்தஞ்சு மில்லியனுக்கு மேலெலாம் கிராஸ் பண்ணி போகுதுப்பா அப்படின்னு அது சாதாரண விஷயமா அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இது முழுக்க முழுக்க தீபிகா படுகோனுடைய ரசிகர்கள் கொடுக்கக்கூடிய வரவேற்பு அப்படின்ற மாதிரி கூட நம்ப முடியும். இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்துல சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.